குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும், ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம், நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த பனிரெண்டு ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க நல்லா யோசிப்பாங்க தெரியுங்களா? இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. அறிவாற்றலுக்கு இவங்க தான் ஃபர்ஸ்ட். பயங்கரமான திறமையான குணம் இருக்கும் பாருங்க மீனராசிக்கிட்ட. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும், நல்ல டேலண்டான குணம், நல்ல அறிவான குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கு. பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க மீனராசிக்காரங்க. இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது, இவங்கள மாதிரி கலைகளை ரசிக்க முடிய முடியாது, இவங்கள மாதிரி யாரும் ஒழுக்கமாவும் இருக்க முடியாது தெரியுங்களா? மீனராசியில பிறந்துட்டாவே பயங்கரமான ஒரு குணம் இருக்கும். நிறைய பேர் சயின்டிஸ்ட், மருத்துவர், ஒரு பயங்கரமா ஒரு வேலையை பார்த்து திங்க் பண்ணக்கூடிய குணம், அந்த மைண்டை மூளையை வச்சு கசக்கி பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே பாருங்க மீனராசி இருப்பாங்க. ஒரு பொறுமையான வேலை எல்லாமே யாரு பார்ப்பாங்கன்னா மீனராசிக்காரர் நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற பெயர்ச்சியும் ரெண்டும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலன் அடங்க. உங்க ஜாதகத்துல பாருங்க, செவ்வாயும் சுக்கிரனும் எப்படி இருக்கு மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல ஆட்சி பலம் நல்லா பாத்துக்கங்க. செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல பலமா இருக்கிறார், நல்ல ஒரு யோகத்துல இருக்கு. அப்ப கண்டிப்பா ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருந்தா இப்ப ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதுக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு வெற்றி மாற்றத்தை பார்க்க போறீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆண்களாலும் சரி பெண்களாலும் சரி, நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுக்க போறாரு. ஏன்னா மீனராசியை பொறுத்தவரை எல்லாருமே பயப்படுறாங்க தெரியுங்களா? நிறைய பேர் பயந்துடுறாங்க. இந்த ஏழரை சனி என்ன பண்ணும், பெருசா பாதிக்குமோ பண்ணுமோ. யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாதுங்க. கண்டிப்பா ஒருத்தர் ஒவ்வொரு இந்த கலியுகத்துல ஒரு உயிர் ஜனனமாகனா கண்டிப்பா கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒவ்வொரு கர்மாவை கொடுத்துருப்பாரு. அது எப்ப வேலை செய்யும் தெரியுமா? தசா புத்தின்னு சொல்லுவாங்க. நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இத்தனை இத்தனை மணிக்கு நீங்க பிறந்திருக்கீங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், இது கொடுக்காது. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு தாங்க சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பொருள் பொது பொருள் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. சில பேர் என்ன சொல்றாங்க, மீனராசியா குரு சுக்கிரன் ஜோதிடர்கள் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதாங்க கால் பண்ணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் தொழில் தடையும் நிறைய கொடுத்துட்டாருங்க. இதுக்கு முன்னாடி கேட்டு பாருங்களேன், சும்மா கேளுங்க மீனராசிகரே, எனக்கு வருமானம் இந்த மாசம் இவ்வளவு வருமானம் பிளான் பண்ணி வச்சிருக்கேன், ஆனா அது ஆப்போசிட்டா செலவு நிறைய இருக்கு அப்படிம்பாங்க. லாபத்திலையும் வருமானத்திலையும் தொழிலையும் வேலை உத்தியோகம் நிறைய தடையை பார்த்தது நீங்களா இருப்பீங்க. கடன் பகை எது எல்லாமே பார்த்தது நீங்களா இருப்பீங்க. இவ்வளவு ஒரு தடையை பார்த்துட்டாங்க. குடும்ப ரீதியில வருமானத்தில் இல்லை, பொருமா பொருளாதாரத்துல ரொம்ப சிரமத்தை பட்டது யாருன்னா கண்டிப்பா மீனம் மீனம் மீனம். ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தது மீனம் தான். வருமானமும் சரியா இல்லை, லாபமும் சரியா இல்லை, தொழிலையும் சரியா இல்லை, ஒரு மந்தமான தன்மையை பார்த்தா கடன் அதிகமாக இருந்துச்சு, பகை அதிகமாக இருந்துச்சு, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை. எப்படி மனைவிகிட்டையும் நண்பர்கள்ட்டையும் கூட்டாளி பழக்க வழக்கத்திலையும் பிரச்சனையா இருந்திருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துல போறது. யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தார் கண்டிப்பா கேட்டீங்கன்னா தடையா இருக்கும். ஏதாச்சும் வண்டி வாங்குறது வீண் செலவு இப்போ அதிகமா வந்திருக்கும் பாருங்க. இப்போ ரீசெண்டா வண்டி வாகன செலவு, இல்ல அப்பாவுடைய சொத்துல, இல்ல அம்மாவுடைய சொத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இப்ப ரீசெண்டா இப்ப கிளப்பியிருப்பாங்க பாருங்க. உங்களுக்கு குடும்பத்துல கடன் அதிகரிச்சிருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே மீனராசிக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுக்குறது மீனராசி. இப்ப பாருங்க பக்காவா இருக்கும் பாருங்க, நினைச்ச காரியம் வெற்றி. ஆனா வேலை உத்தியோகம் வெளியில கிடைக்கும், தூரத்துல கிடைக்கும் கண்டிப்பா. வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரும், தொழில ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும், பக்கவா இருக்கும் பாருங்க. கடனை அடைக்கக்கூடிய நேரம் வருது.
கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரும். இப்போ வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பராக இருக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கறது ப்ரொமோஷன் கிடைக்குங்க, கண்டிப்பா எழுதியே கொடுக்கலாங்க. என்ன என்ன காரணம் சொல்லுங்க? ஆறாம் வீட்டை போய் நாலாம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டுல கண்டிப்பா ப்ரொமோஷன் அவர் கொடுத்து தான் ஆவார். நல்லா சூப்பரான யோகம் வரும் பாருங்க உங்களுக்கு. ஏன்னா அவர் குருவோட சாரத்தை புனர்பூர்வ ஸ்தானத்துல போவார். கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல வேலை கண்டிப்பா வேலை மாற்றம், தொழில் மாற்றம் சூப்பரா இருக்கும். இங்கேயும் வேலை பார்க்க நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுவோம் மாணவர்களுக்கு தைரியமா எழுதிருங்க, ரிசல்ட் பக்காவா இருக்கும். அரசியல் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க எழுதுங்க, நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருவாரு, தடையே வராது. மாணவ மாணவிக்கும் பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்க போறாங்க பாருங்க. இப்ப எந்த ஒரு தடையும் வராது. கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு தோல்வியில முடியாதுங்க, எல்லாமே வெற்றியா தாங்க முடியும். தோல்விக்குங்கிற வேலையே வேலைக்கே இல்லைங்க. படிப்பு கல்வியும் சரி, வேலை உத்தியோகம் சரி, கடன் பிரச்சனை இப்போ எவ்வளவு பேருக்கு லோன் கடன் நிறைய இருந்துச்சு குடும்பத்துல, இனிமே இருக்காது. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. இனிமே எல்லாமே ஒரு மாற்றமா வருது பாருங்க. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்துட்டாரு. வருமானத்துக்குள்ள ஆறாம் இடத்துல இருந்தா என்ன, எங்க போய் கடன் கடன் கிடைக்கும். அதுவும் சுக்கிரனோட சாரத்துல இருக்கலாம், கண்டிப்பா உடனே கிடைக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிரும். ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்க போகுது பாருங்க. இப்ப அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குங்க. டீச்சர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கு. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே பேசி வச்சு ஆவணி மாசம் திருமணம் பண்ணுவாங்க பாருங்க. இது கண்டிப்பா நடக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் நல்லா இருக்கும். தொழில்ல இப்ப கவனமா பயணிங்க. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை சூரியன் குருவும் பார்க்கறது கண்டிப்பா தொழிலுக்காண்டி எங்கே போய் கடன் கட்டாலும் கடன் கிடைக்கும். தொழில் உத்தியத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு, பாத்துக்குங்க. ஜாதக தசாபுத்தி நல்லா இப்ப தொழில நீங்க பெரிய லெவலுக்கு போயிருவீங்க, பாத்துக்குங்க. பக்காவா இருக்குது. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, கண்டிப்பா அடிக்கும். ஏன்னா சூரியன் குரு இணைஞ்சிருக்கா. அவங்க சொன்னல செவ்வாய் பகவானும் மூணாம் இடத்துல இருந்து பாருங்க, ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் பாக்குற கண்டிப்பா லாட்ரி யோகத்தை அடிச்சு வெளிநாடு வெளியூர்லாம் கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா மாற்றம் இருக்கும். அதெல்லாம் அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு வரையும் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மேல் படிப்பு, பட்டப்படிப்பு சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல படிக்கிறவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல காரியம் சுப செலவா வரும், கண்டிப்பா இதை பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? புரட்டாதி நட்சத்திரம் பலம். எதுவுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, எல்லாமே வெற்றியா வரும். எப்படி எது வந்தாலும் தைரியமா இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம், ஒரு தலைமை பொறுப்பு போறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது எல்லாமே சூப்பரா இருக்குங்க, பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க.
கடனே இருக்காது, பகையே இருக்காது, எதிரியே இருக்காது, வம்பே இருக்காது, வழக்கே பிரச்சனை இருக்காது. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் தேடி வரும் பாருங்க. அடுத்து உத்தட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் நல்ல திறமையான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நிறைய இருக்கும். ஆனா இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த ஏழரை சனியில. வருமானத்தையும் லாபத்திலையும் குடும்பத்திலையும் ஒரு செலவு ரொம்ப, ஏன்னா அவங்க நமக்கு அதிக அதான் கொடுத்தே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். வேலை சரியாமையில, உத்தியோகம் சரியாமையில, படிப்பு கல்வி சரியாமையில எல்லாமே தடைப்பட்டுச்சு. இனிமேல் தடைப்படாது. வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், படிப்புக்கு நல்லா நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், சுப செலவு நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றமா வருது. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் ஒரு புத்திசாலி குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, அறிவாற்றல் சூப்பராக இருக்கும் பாருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழிலில் ஒரு மா மாற்றம் பார்க்கறது, அரசியலை சாதிக்கிறது, அரசாங்க தொடர்பாக நிறைய காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்கவா இருக்கு. எந்த காரியத்திலும் இறங்கி இறங்கி அடிங்க. இனிமேல் ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி தேடி வருது. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.